எவ்வளோ நான் விலை சொல்கிறீங்க?
எழுபது ரூபா சொல்லுவேன்.
எழுபது ரூபா சொல்கிறீங்க. இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காராம். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஒன்று முப்பத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
ஒன்று முப்பத்தஞ்சு. வளர்ப்பு கன்று குட்டிலாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் கடை வளர்ப்பு கன்றுங்க, காளை கன்றுங்க, வளர்ப்பு கன்றுங்கெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் கூடுது. எப்படி மாடு வந்திருக்கு, என்ன விலை போகுது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று குட்டிங்க. எல்லாம் வளர்ப்பு கன்று குட்டி, எல்லாம் காளை கன்று குட்டிங்க. எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற கன்றுக்குட்டிங்க.
என்ன எடுக்கிறீங்க?
இந்த கன்றுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாயிலேருந்து
மூவாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் விற்கிது.
ஐயாயிரம்
இது என்ன?
மூணாயிரம் ரூபாய் ரேட்லேருந்து இங்கே கன்றுக்குட்டி கிடைக்கும். காலையில் நேரமாக சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கன்றுக்குட்டி வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே காளை கன்றுக்குட்டிங்க. இது வளர்ப்புக்கு வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே. இந்த கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வந்து வாரம் வாரம் அந்த சந்தைக்கு வர்றாரு. வாரம் வாரம் அங்கே வந்து கன்றுக்குட்டிங்க வாங்கிட்டு போயிடுறாரு. நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கனாலும் அவங்க கன்றுக்குட்டி கொடுப்பாங்க. அதுதான் அவங்க நம்பரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இவங்க மூணாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வரலும் கன்றுக்குட்டி வாங்கியிருக்காங்க. இங்கே ஒட்டுக்கா வாங்கி வச்சு இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த கால் பண்ணி கேட்டிங்கனாலும் இவங்ககிட்ட நல்ல கன்றுக்குட்டிங்களா, காளை கன்றுக்குட்டிங்க, கிடேரி கன்றுக்குட்டிங்களாம் வாங்கிக்கலாம் அவங்ககிட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க, கெடேரி கன்றுங்க, சிந்து கன்று மூணு வச்சுருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு மாதம் அஞ்சு மாதம் கன்றுங்க.
சரி, ரெண்டு தான் சொல்லு. எவ்வளோ? என்ன இது ஒன்பதாயிரத்து வாங்கி எந்த ஊர்ல விற்கிறது? நாலரை சொல்ல கொடுப்போம். அப்புறம் இது எத்தனை கிலோ எத்தனை கிலோ வந்துடும்? ஐயோ, ஒரு மனச்சாரு ஒன்பதாயிரம் சொல்றியா? கொடுங்க. பட்டைக்கு தான் விடுவா. பட்டைக்கு ஐயாயிரத்துக்கு.
ஒம்பது ரூபா சொல்கிறாரு. அவர் அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாரு, கொடுக்கல.
சரி, என்னதான் விஷயம்? என்னதான் விஷயம்? இது என்ன வளர்ப்புக்கா கேட்குறேன், வெட்டுக்கு தானே கேட்குறேன்.
ஏழு ரூபா மேனிக்கு வந்தால் ஒவ்வொன்றும் கொடுத்துருவோன்னு இருக்காராம். ரெண்டு கன்று இது பத்து ரூபா சொல்கிறாரு, எட்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். மூணுமே கிடேரி கன்று. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் கன்று, இது எட்டு மாதம் கன்று. ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா பார்த்தீங்கன்னா இந்த எருமை கன்று வாங்கியிருக்காரு. அண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
இது வளர்த்துறதுக்கு வாங்கியிருக்கிறேன் இருபத்தி மூணு ரூபா.
வளர்ப்புக்கு வாங்கியிருக்கீங்க இருபத்தி மூணு ரூபா. ஓகே ஓகே. நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
வாழைப்படி.
வாழப்பாடியிலேருந்து வந்து வாரம் வாரம் இந்த மாதிரி வா வாங்க வருவீங்களாண்ணா?
வாரம் வாரம் வரும், வாங்குவேன், விற்பேன்.
வாரம் வாரம் வரீங்க. பரவாயில்லைங்களாண்ணா உங்களுக்கு விலை இந்த வாரம்?
ஆ, விலை பரவாயில்ல. இது மாதிரி இருந்தது இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு விற்றுது.
விலை
இன்னைக்கு பரவாயில்ல, இருபத்தி மூணு ரூபா, மூணு ரூபா கம்மியாக தான் வாங்கி.
ஆ இன்னைக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஓகே ஓகே சார், சூப்பர் சூப்பர்ண்ணா. இது எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா?
இது இருந்தால் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு ஒரு வருஷம் இருக்கும். காளை கன்றுங்களா கெடேரி கன்றுங்களா?
கெடேரி கன்று கெடேரி.
கெடேரி கன்று.
நல்லா வளர்ந்து நல்லா வளர்ந்துனா ஒரு லட்சத்துக்கு விற்கும்.
ஒரு லட்சத்துக்கு விற்கும். ஓகே ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், ஐயா பார்த்தீங்கன்னா அவரும் வாரம் வாரம் இங்கே கன்றுங்க மாடு கொண்டு வருவார். இந்த வாரம் ஒரு அஞ்சு மாடு கொண்டு வந்திருக்காரு. எல்லாம் கன்றுங்க வச்சுருக்காரு, கெடேரி கன்றுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கன்று, இது நாலு மாதம் கன்று. எல்லாமே கெடேரி கன்றா வச்சுருக்காரு, சிந்து கன்றுங்க.
ஐயா வணக்கங்கய்யா.
ஆ சொல்லு சாமா.
இந்த வாரம் எத்தனை கன்று கொண்டு வந்தீங்க?
அஞ்சு கொண்டு வந்தேங்க.
அஞ்சு கொண்டு வந்தீங்க. ஏதாவது சேல் பண்ணியிருக்கீங்களா?
இன்னும் சேல் பண்ண நல்லா வாங்கின விலைக்கே கேட்குறாங்க.
ம், வாங்கின விலைக்கே கேட்குறாங்க. இந்த மா இந்த வாரம் நிறையா மாடு இறங்கியிருக்குங்களா? நிறையா மாடு இறங்கியிருக்கு, அதனால் கொஞ்சம் விலை கம்மியாக போகுது. ஓகே ஓகேங்கய்யா. இப்போ எவ்வளோ ரேட்டில் இங்கே இன்றைக்கிலேருந்து இன்றைக்கி இருக்குது?
இன்றைக்கெல்லாம் விலை டாப் விலை,
இன்றைக்கி விலை கொஞ்சம் அதிகமாக தாங்க போதும்.
விலை அதிகம் தான். ஆனால் நாங்கள் பட்டிக்காட்டில் அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம், கம்மியாக கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் காட்டிலே அதிகமாக தான் கொடுத்து வாங்கியிருக்கீங்க. Okay okay. இன்றைக்கி எவ்வளோ விலையிலேருந்து இருக்குது உங்ககிட்ட?
இன்றைக்கெல்லாம் கன்றுக்குட்டி பன்னெண்டாயிரம்லேருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் இருக்குது.
உங்கள் கன்றுக்குட்டியே பன்னெண்டுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரல இருக்குது. அஞ்சு ரூபாலேருந்து இருக்குங்களா?
அஞ்சு ரூபாலேருந்து இருக்குது.
சரி சரி. இப்போ இந்த கன்றுக்குட்டி எவ்வளோங்கய்யா?
இந்த கன்றுக்குட்டி ஆறு ரூபா
ஆறுரூவா. யாரும் கே யாரும் கேட்கலீங்களா?
கேட்டாங்க. அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க, ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து.
ஆ, ஓ, நீங்கள் வாங்கினதே ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. இப்போ மேலே ஒரு ஐநூறுரூவா வந்தால் தான் கொடுக்க முடியும்.
ஆமாம்.
ம், ஓகே ஓகே. இந்த கண்ணெல்லாம் கொஞ்சம் பெரிய கன்றுங்க, எல்லாமே கிடையாது கன்று. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரூபா பதினேழு ரூபா மேனி சொல்கிறாரு. அதுலேருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கம்மியாக ஒரு ரூபா குறைச்சி வாங்கிக்கலாம் பேசி. ஃப்ரெண்ட்ஸ், இவர் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கொம்பு சீவுறாங்க. அவங்க எல்லா சந்தைக்கும் போகிறாங்க. ஒரு மாட்டுக்கு நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கேட்குற மாதிரி கொம்பு சீவி கொடுக்குறாங்க. ரெண்டு நாட்டு மாடு, பியூர் ஒயிட்டு. அம்மா இது கிடேரிங்களாம்மா?
ஆமாம், அதுவும் தான்.
அது அதுவும் கிடேரி தான். ரெண்டு கிடேரி மாடு கொண்டு வந்திருக்காங்க. அம்மா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வாழப்பாடி.
வாழப்பாடியிலேருந்து வரீங்க. வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாம்மா?
வாரம் வாரம் வந்துட்டு
வாரம் வாரம் வரீங்க. ரெண்டு நாட்டு மாடு கிடேரி கொண்டு வந்திருக்கீங்க. பல்லு எத்தனை பல்லுங்கம்மா ரெண்டுக்கும்?
பல்லு சேர்ந்துக்கிச்சு.
பல்லு சேர்ந்துக்கிச்சு. Okay okay. எத்தனை கண்ணுமா போட்டிருக்கு?
கண்ணி படலை.
இன்னும் இன்னும் கண்ணு போடல. பல்லு சேர்ந்துக்கிச்சு, ஆனால் இன்னும் கண்ணு போடாமல் இருக்குது. நீங்கள் ஊசி போடலீங்களாம்மா இல்லை?
நாங்கள் வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணுறது தான்.
ஓ சரி, ஓகே ஓகே அம்மா. பல்லு சேர்ந்துக்கிச்சு, ஆனால் கண்ணு போடல. வெட்டுக்கு தான் ஆகும். எவ்வளோம்மா எவ்வளோ சொல்கிறீங்க?
எழுபத்தஞ்சி ரூபா சொல்கிறேன்.
ஜோடி இல்லைங்களா? ஜோடி எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்,
யாராவது கேட்டிருக்காங்களாம்மா?
எழுபது ரூபாய்க்கு உடச்சி கேட்குறாங்க.
எழுபது ரூபாய்க்கும் உடச்சி கேட்குறாங்க. அறுபது ரூபாய்க்கு. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கம்மா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க? அறுபத்தஞ்சுக்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி.
அண்ணா ஆ வணக்கண்ணா. இந்த வாரம் எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஆறு மாடு கொண்டு வந்தோண்ணே.
ஆறு மாடு கொண்டு வந்தீங்க. எல்லாம் நாட்டு மாடு.
எல்லாமே நாட்டு மாட்டு நாலுண்ணே, பசு மாடு எல்லாமே கொண்டு வந்துருக்குறோங்கண்ணா.
ஆ பசு மாடு நாட்டு மாடு கொண்டு வந்தீங்க.
எல்லாமே
ரெண்டுமே காளை நல்லா பெருசாக இருக்குது. இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
எண்பது ரூபா சொல்லிட்டு இருக்கிறோங்க.
எண்பது ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ரெண்டு மூணு பேரும் கேட்டு போயிருக்காங்க.
மூணு பேர் கேட்டு போயிருக்காங்க. எவ்வளோ வரலுண்ணா கேட்டிருக்காங்க?
அவங்க வந்து எழுபதுக்கு மேலே கேட்டுருக்குறாங்க.
ஆ
நாங்கள் முன்ன பின்ன வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறோம்.
அதுக்கு மேலே எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
ஒரு மனித இதுக்கு வந்தால் பழமாக வந்து வந்தால் கொடுத்துர்லாம், கொடுத்துர்லாங்க.
அதுக்கு மேலே சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க. ரெண்டு எத்தனை எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
நம்மளால சொல்லுங்க.
ரெண்டுமே நாலு நாலு பல்லு. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் ஆத்தூர்ண்ணா.
ஆத்தூர்லேருந்து வரீங்க. இது ஜல்லிக்கட்டு காளைங்களாண்ணா?
ஆமாண்ணா.
காங்கேயம் காளைங்களா?
காங்கேயம் நாட்டுக்கால்
நாட்டு மாடல. Okay okay சரி ஓகே.
Kangayam கிழக்குதிக்கண்ணு.
கிழக்கித்தி காளைங்களா? இது பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு பல்லு சேர்ந்துருண்ணா. ஆறு பல்லு பல்லு சேர்ந்துடும்.
பல்லு சேர்ந்துருக்கு, ஆறு பல்லு. நல்லா இருக்கு மாடு. ஹைட்டு இவ்வளோ தான் வருமாண்ணா? இல்லை இன்னும் வருமாங்கண்ணா?
என்னண்ணா
ஹைட்டு இன்னும் வருங்களா இல்லை அவ்வளோதான்? அவ்வளோதான். Okay okay. நீங்கள் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஐம்பத்தேழு ரூபா சொன்னாங்க.
ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்கீங்க.
என்ன பண்ணுறது மாட்டேன்
ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் கேட்குறாங்க.
ஆ கம்மியாக கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
ஐம்பத்தாறு ரூபானா கொடுத்துருங்க.
ஐம்பத்தி ஆறு ரூபா தான் கொடுத்துருவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு பார்த்தீங்கன்னா காளை மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. காங்கேயம் காளை. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
சே சேலத்துக்கு அந்தாண்ட இந்த கூட்டாத்துப்பட்டி.
சேலம். புரியலண்ணா.
கூட்டாத்துப்பட்டி
கூட்டாத்துப்பட்டி. Okay okay. கூட்டாத்துப்பட்டியிலேருந்து நிறைய பேர் வராங்க இங்கே. ம் சரி ஓகேண்ணா. இது பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு இன்னும் வைக்கல,
பல்லு இன்னும் வைக்கல. இப்போ ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குங்களாண்ணா?
இருக்கும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் இருக்கும். ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். Okay okay. காங்கேயங்காலை நல்லா இருக்குது. இன்னும் பல்லு வைக்காத மாடு. இந்த எருதுக்கு ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் உள்ளண்ணா?
ஜல்லிக்கட்டுக்கு போன காலம்.
ஜல்லிக்கட்டுக்கு ஆல்ரெடி போன காலை தாங்களா?
ஆ
Okay okay. எத்தனை ஜல்லிக்கட்டுண்ணா போயிருக்கு?
தெரிலங்கண்ணா, நம்மளும் வாங்கினதான்.
இப்போ வெளியிலேருந்து வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா நீங்கள்? ஓகே ஓகேண்ணா. சரி நல்லாயிருக்கு மாடு, நல்லாயிருக்கு. இன்னும் நல்லா ஹைட்டு வரும் தானேங்கண்ணா?
இன்னும் பெருசாக
இன்னும் நல்லா பெருசாக வரும். இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தி ஏழு ரூபா. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இன்னும் கேட்கல, கேட்டாங்க கம்மியாக கேட்குறாங்க.
கம்மியாக தான் கேட்குறாங்க.
நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபானா கொடுக்கலான்ட்டு.
ஒரு நாற்பத்தி அஞ்சு ரூபா தான் கொடுத்துருவீங்க. Okay okay.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் புளியாஞ்சோலை இல்லைங்க.
புளியாந்தலை, புளியாஞ்சோலை, கொல்லிமலை.
புளியாஞ்சோலை, கொல்லிமலை.
Okay okay. இது அங்கே அங்கேருந்து கொண்டு வந்த மாடுங்களாண்ணா கொல்லிமலையிலேருந்து? ஓகே ஓகேண்ணா. இது பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
பல்லு இன்னும் பார்க்கல. நாலு பல்லாக இருக்கு. நாலு பல்லாக இருக்கும்.
முட்டிக்கிற போதுண்ணா.
இல்லை முட்டாது.
நாலு பல்லுங்களா?
ஆ
நூ என்ன பக்கத்தில் வரைக்கும் முட்டை வருது.
ஏய் கம்மன் இல்லை.
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
எழுபது ரூபா சொல்லுவேன்.
எழுபது ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டிருக்கேன், கேட்டாங்க, கொடுக்கல.
ஆ எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
நாங்கள் அறுபது ரூபானா கொடுத்துருவோம்.
அறுபது ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. முட்டை வருது, அவர் கிட்ட போனாலும் முட்டை வருது. எத்தனை வருஷம்ண்ணா இருக்கும் மாடு?
மாடு ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மாடு.
எவ்வளோ இது? இருபத்தி ஆறா? முப்பத்தி ஓராயிரம்.
முப்பத்தி ஒரு ரூபா தாங்களா? இது பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
ஆறு ஆறு புல்லு.
ஆறு பல்லு.
ஆறு புல்லு.
ஆ ஹைட்டு கம்மியாக இருக்குண்ணா. என்ன ரகம்ண்ணா இது ஜல்லிக்கட்டில்?
நைட்டில் தான் வந்துருச்சு வெளியே.
மலை மாடுங்களாம், அப்படிதான் இருக்கும்.
ஓ மலை மாடுங்களா?
பக்கத்தில் வாங்க.
ஆஹா, அது அப்படி தான் சொல்கிறீங்க, முட்டி போடுதுண்ணா.
இதுக்கு மேல கெட்ட போனா முட்டு போடும்.
அதான் அதான்.
கொஞ்சம் தொலைவா இருந்து பாத்துக்க.
எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
முப்பத்தி ரெண்டு ரூபா விட்டுருவோம்.
ஆ முப்பத்தி ஒரு ரூபா தான் சொல்கிறாங்க.
முப்பத்தி ஒரு ரூபா தான் சொன்னார், நீ முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க.
இருபத்தெட்டு ரூபா விட்டுருவாங்க சொல்லு.
ம்,
இருபத்தெட்டு ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா? ஓகே ஓகேண்ணா. ஹைட்டு இவ்வளோ தான் வளருங்களா இல்லை இதுக்கு மேலே ஹைட்டு இனிமேல் வராது?
இவ்வளோதான் வளரும்.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு வாங்கிட்டு போகிறாரு. கொல்லிமலையிலேருந்து வாங்குறதுக்கு வந்திருக்காரு. நாட்டு மாடு காளை கன்றுக்குட்டி ஒன்று வாங்கியிருக்காரு. ஒரு வருஷம் கண்ணா நல்லா இருக்குது. கண்ணு நல்லா ஹைட்டாக இருக்குது. இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காராம். கண்ணு நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா ஒயிட்டு. ஆ இன்னும் நல்லா ஹைட்டு வரும்லண்ணா?
ஹைட் வரணும்னு பல்லே உடைக்கலாம்.
ஹைட்டு ஓகே ஓகே, இன்னும் நல்லா ஹைட்டு வரும்.
ஏன்னா இதெல்லாம் இருபது ரூபாய்க்கு வாங்கிச்சுண்ணா.
இது காங்கேயங்காலை.
வாங்கிருக்குதா?
ஆ காங்கேய ரகமாங்கண்ணா?
ஆ, நாட்டுக்காளை நாட்டுக்காளை
காங்கேய ரகம் நல்லா இருக்குது. புரியல.
நாட்டுக்காளை.
ஆ ஓகே ஓகே. நாட்டுக்காளை வீட்டுக்கே வளர்த்துறதுக்கு வாங்கியிருக்காங்க. நல்லாயிருக்கு கன்று. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாட்டு கா நாட்டு மாடு காளை மாடு கொண்டு வந்திருக்காரு. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இங்கே இப்போ கிழங்காணி.
கிழங்காணி உங்கள் பக்கம்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இது பல்லு எத்தனை பல்லுண்ணா வச்சிருக்கு?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு. நான் ஹைட்டு இன்னும் வருமாங்கண்ணா இல்லை அவ்வளோதான்? இன்னும் வரும். ஆனால் பல்லு வச்சிருச்சு. ஆனால் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது.
ஓரளவுக்கு தான் ஹைட் வரும் இது.
ஓரளவுக்கு தான் ஹைட்டு வரும். இது நாட்டு மாடில் என்ன ரகங்கண்ணா?
இது நாட்டு மாடு.
காங்கேயங்காலங்களா இல்லை?
காங்க காங்கேயம் தான்.
காங்கேயம் தான். Okay okay.
நல்லா இருக்குது. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது இருபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கு.
ஆ, யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இன்னும் கேட்டு தான் இருக்காங்க, இன்னும் ஒன்றும் செட் ஆகலை.
இருபத்தஞ்சி ரூபா சொல்லியிருக்கீங்க. கம்மியாக கேட்குறாங்களாண்ணா?
கம்மியாக கேட்குறாங்க, இருபதுக்கு கீழே கேட்குறாங்க.
எவ்வளோ வரலண்ணா கேட்டிருக்காங்க? இருபது கிலோ உடச்சி கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ மேலே வந்தால் கொடுத்துருவீங்கண்ணா?
நான் ஒரு இருபத்தி நாலு இந்த ரேஞ்சில் வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கேன்.
ம், இருபத்தி நாலு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. இருபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாரு. இருபது கிலோ உடச்சி கேட்குறாங்களாம். இருபத்தி நாலு ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லிக்கட்டு காளை காங்கேயங்காலை வாங்கி வாங்கியிருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு மாடு. ஆல்ரெடி வாடிக்கெலாம் போயிருக்கான். இந்த சந்தைக்கு இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளைங்க அதிகமாக கொண்டு வராங்க. இங்கே புதன் சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி மாடு வாங்கி பா கேட்டு வாங்கிக்கலாம். அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஆ பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை.
உளுந்தூர்பேட்டை, உடுமலைப்பேட்டைங்களா?
உடுமலைப்பேட்டை.
ஓ, அங்கேருந்து மாடு வாங்க வந்திருக்கீங்க.
ஆ மாடு வாங்க வந்துக்கிறோம்.
வாரம் வாரம் இந்த மாதிரி வரீங்களாண்ணா?
வாரம் வாரம் ரெகுலராக வரும்.
வாரம் வாரம் ரெகுலராக வரீங்க.
ஆ
இப்போ இந்த மாடு நீங்கள் வாங்கியிருக்கிறதாண்ணா?
ஆமாம் சாமி.
இது எவ்வளோங்கண்ணா சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க, நாற்பத்தையாயிரத்துக்கு வாங்கினேன்.
ஐம்பத்தஞ்சு சொல்லி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு ஆறு நாலு.
நாலு பல்லுங்களா? Okay okay. Already வாடி ஏதாவது போயிருக்காமாங்கண்ணா?
தெரியல சாமி, இங்கே வாங்கினதை நாங்கள் நான் கேரளா க கறி கொண்டு போகிறோம், கேரளா கொண்டு போகிறோம்.
அப்படிங்களா? நீங்கள் அது கேட்கலீங்களா? ஓ, கறிக்காக தான் வாங்கியிருக்கீங்க. ஓ, கறிக்காக தான் வாங்கியிருக்கீங்களா?
இந்த பையனை வேணாம் வேணாம். ஆமாம் சாமி.
ஓகே ஓகேண்ணா. ப்ரோ வணக்கம் ப்ரோ. இந்த வாரம் எத்தனை கன்று எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
இன்னும் கண்ணே போடலண்ணா.
இல்லை கன்று கொண்டு வரலீங்களா?
கண்ணுலாம் இல்லைண்ணா, எல்லாம் வித்துட்டேன்.
கண்ணுலாம் இல்லை. ஓ, இது ரெண்டு தான் வாங்கி கொண்டு வந்தீங்களா? இல்லை ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க. ஓ, வாங்கி தான் சேல் பண்ணுறீங்க. Okay okay. இது எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
இது இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்கண்ணா.
இருபத்தி எட்டு ரூபா சொல்கிறீங்க. இருபத்தி எட்டு ரூபா சொல்கிறாரு. யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ?
கேட்டாங்கண்ணா இருபத்தஞ்சாயிரத்துக்கு கேட்குறாங்கண்ணா.
எவ்வளோ வரலும் ப்ரோ கேட்குறாங்க? இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு. நீங்கள் மேலே எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க? ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்களா? இது பல்லு வச்சுருக்கா ப்ரோ?
தெரில, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. Okay okay. இது எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
இது இருபத்தேழு ரூபா சொல்லு.
இருபத்தி ஏழு ரூபா. இது யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ?
இது கேட்டாங்கண்ணா.
எவ்வளோ வரலும் ப்ரோ?
இருபத்தி மூணாயிரத்துக்கு கேட்குறாங்க.
இருபத்தி மூணாயிரத்துக்கு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருங்க.
இருபத்தஞ்சு ரூபானா கொடுத்துருவீங்க. ரெண்டுமே கண்ணு போடாத மாடுங்க. எப்போ ஊசி போடலாம் ப்ரோ?
இது ஒவ்வொன்று நிற்காதுண்ணா,
அது நிற்காது, ரெண்டுமே நிற்காது.
ரெண்டுமே நிற்காது. அதனால தான் கொடுக்கல.
ஓ, கறிக்கு தான் ஆகுங்களா? சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், எருமைங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய எருமை வந்திருக்கு. எல்லாம் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க கேரளாக்காரங்க. எருமை பெரிய எருமைங்களாக இருக்குது எல்லாமே. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
இங்கே பூசாரி வீட்டில் இருந்தாங்க.
பூசாரிப்பட்டி. இது வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா?
ஆ, வாரம் வாரம்.
இந்த வாரம் ரெண்டு நாட்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
காங்கேயமாங்கண்ணா? ரெண்டும் ரெண்டுமே காங்கேயம்.
ஆ, அப்போ இருக்காங்க.
ஓகே. பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
அது ரெண்டு பல்லு, அது நாலு பல்லு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு.
ஆ, அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு. ஓகே ஓகேண்ணா. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
ஒன்று முப்பத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
ஒன்று முப்பத்தஞ்சு. எவ்வளோ வரலும் நான் கேட்டிருக்காங்க?
ஒன்று பத்து வரைக்கும் கேட்டுக்கிறாங்கண்ணா.
ஒன்று பத்து வரலும் கேட்குறாங்க. நீங்கள் மேலே எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்கண்ணா?
இன்னும் ஒரு பத்து சேர்ந்து இருந்தால் விட்றோம்.
ஒரு பத்தாயிரரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்குது. ரெண்டுமே காங்கேயங்கால. ஃப்ரெண்ட்ஸ், இது இது நான் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
salem அயோத்தப்பட்டினம்.
salem அயோத்தியப்பட்டினம். ஓகே ஓகேண்ணா. வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா? வாரம் வாரம் வரீங்க. இந்த வாரம் இது ஒரு மணி ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஒரு மூணு மாடு வந்துருக்குது.
ஓ, அதுவும் உங்களுக்கு தான், அதுவும் உங்கள் சேர்த்து தான்.
ம், எல்லாமே எங்களுக்கு தான்.
ஓகே ஓகேண்ணா. இது எத்தனை பல்லு மாடுங்கண்ணா?
இது ரெண்டு பல்லு கண்ணுக்குட்டி தான் அது.
ரெண்டு பல்லு. புரியலண்ணா.
ரெண்டு பல்லு
ரெண்டு பல்லு. ஓகே ஓகேண்ணா. ஹைட்டு வருமாண்ணா இல்லை அவ்வளோதாங்களா?
இன்னும் வரும் வரும்.
இன்னும் ஹைட்டு வரும். இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
நான் இப்போ ரெண்டு மூணு பார்ட்டி கேட்டுகிட்டு இருக்குது.
எவ்வளோ வரலும் நான் கேட்குறாங்க?
முப்பத்தி ஏழு முப்பத்தாறு வரைக்கும் கேட்குது.
முப்பத்தி ஏழு வரலும் கேட்குறாங்க. சரி, மேலே எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்கண்ணா?
மேலே வர ஏதாவது பின்ன பின்ன வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க.